இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கருப்பாயூரணிக்கு பக்கத்தில் வருது. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். புது வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். பூஜை ரூம் ஒன்று வச்சுருக்காங்க கிழக்கு பார்த்து. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். கேட்டட் கம்யூனிட்டியோடு தான் வருது. Full and full safety and செக்யூராக இருக்கும். வாடகை வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அட்வான்ஸ் எண்பதாயிரரூவா. கபோர்டு ஒர்க் மட்டும் இருக்காது வீட்டில், மிச்சப்படி வீடு நல்லாயிருக்கும். வீடு சேஃப்டியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இன்னொரு வீடு வந்து நம்ம சர்வேயர் காலனிக்கிட்ட வருது. மகாத்மா ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்ரு. அப்பார்ட்மெண்ட் அது. வாடகை வந்து பதினாறாயிரரூவா, ஒன்றரை லட்சம் அட்வான்ஸு. அதுக்கும் யாராச்சும் விருப்பம் இருந்தால் கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். ஆஃப் மந்த்து புரோக்கர் கமிஷன் வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.